பெருமாளுக்குரிய மிக முக்கியமான விரதமான ஏகாதசி விரதம் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை, தேய்பிறை என இரண்டு முறையும் வருடத்திற்கு இருபத்து நான்கு முதல் இருபத்தைந்து ஏகாதசிகளும் வரும். இதில் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் ஏகாதசி தனிச்சிறப்பு வாய்ந்ததாகும். அப்படி மகா மாதம் என்படும் தை மாதத்தில் வரும் வளர்பிறையில் வரும் ஏகாதசிக்கு ஜெய ஏகாதசி என்று பெயர். இது பிப்ரவரி மாதத்தில் வரும் முதல் ஏகாதசி ஆகும். ஒவ்வொரு ஏகாதசியும் ஒவ்வொரு விதமான பலனை தரும். அந்த வகையில் மகா மாதத்தில் வரும் ஜெய ஏகாதசியானது தடைகளை, தீமைகள், துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி அளவில்லாத வெற்றிகளையும் உயர்ந்த நிலையை அடைய செய்யும் பலன்களை அருளக்கூடியதாகும்.